இந்த அதிரடி படையினால். இப்போ நீங்கள் எல்லா வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கும்ல. ஆனால் அதுக்கு வந்து என்ன யாரு காரணம்னா கவர்மெண்ட்டு தான் காரணம். கவர்மெண்ட்டு வந்து ஒரு தப்பு செஞ்ச ஏற்றுக்கிற ரைட்டு. ஒரு மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு திருந்த வாழ்கிறதுக்கு, நல்லவனாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அது ஏன் கொடுக்கல? அரசாங்கம் அதை ஏன் செய்யலை? அப்போ தப்பு எங்கே இருக்குது? யார் தப்பு செய்யாத ஆளுங்க யார் இருக்கிறாங்க ஊருக்குள்ளே? இப்போ அரசியல்வாதிங்க யாரும் தப்பு செய்கிறது இல்லையா? இருக்கிற ஆளுங்க யாரும் தப்பு செய்கிறது இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுத்தீங்க? ஒரு காட்டுக்குள்ளே இருந்தால் அப்படி ஒரு தப்பு செஞ்சால் அப்படி அன்னைக்கு வாழ்வாதாரம் ஒரு வயிற்று இதுக்காக சாப்பாட்டுக்காக அன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு சின்ன தப்பு செய்கிறாங்க, அது பெருசாகுது. அதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசியல்வாதிங்க தான் காரணம். இன்றைக்கி அத்தனை பேர்த்துக்கும் அந்த தண்டனை கொடுத்துட்டீங்களா? அப்போ இவருக்கு மட்டும் ஏன் அந்த இதை பண்ணீங்க? பொது மன்னிப்பு கொடுக்கல. அரசாங்கம் சரியில்லை. கவர்மெண்ட் வந்து நிராகரிப்பு. ஆனால் கொடுத்துருந்தால் அவங்களும் ரெண்டு குடும்பம், வீரப்பையா குடும்பமும் இந்த அளவுக்கு எதுவும் ஆயிருக்காது, நல்லா இருந்திருக்கும், பாதிப்பு இருந்திருக்காது. சேத்துக்குளியார் குடும்பமும் எந்த பாதிப்பும் இருந்திருக்காது, நல்லா இருந்திருக்கும். மக்களும் பொதுமக்களும் நிறைய பேர் இந்த அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவங்களாம் அவ எத்தனை ஆயிரம் பேர் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு சில பேர் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு தெரியாதவங்க எத்தனை பேர், எத்தனை பொதுமக்கள் இறந்துக்கிறாங்க இந்த அதிரடி படையினால். இப்போ நீங்கள் எல்லா வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்திருக்கும்ல. ஆனால் அதுக்கு வந்து என்ன யாரு காரணம்னா கவர்மெண்ட்டு தான் காரணம். கவர்மெண்ட்டு வந்து ஒரு தப்பு செஞ்ச ஏற்றுக்கிற ரைட்டு. ஒரு மனுஷனுக்கு ஒரு வாய்ப்பு திருந்த வாழ்கிறதுக்கு, நல்லவனாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அது ஏன் கொடுக்கல? அரசாங்கம் அதை ஏன் செய்யலை? அப்போ தப்பு எங்கே இருக்குது? யார் தப்பு செய்யாத ஆளுங்க யார் இருக்கிறாங்க ஊருக்குள்ளே? இப்போ அரசியல்வாதிங்க யாரும் தப்பு செய்கிறது இல்லையா? இருக்கிற ஆளுங்க யாரும் தப்பு செய்கிறது இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன்னா, மனுஷனாக பிறந்தவங்க வந்து தப்பு செய்யாத யாருமே கிடையாது. ஒரு தப்பு செஞ்சாலும் அந்த தப்பை உணர்ந்து நான் செஞ்ச தப்பு தான், நீ சட்டப்படி என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்க. என்னையும் ஒரு தப்பு செஞ்சுவிட்டோம், நான் தப்புன்னு தான் சொன்னார். நான் வந்து தப்பு செஞ்ச தப்பு தான், எனக்கு வந்து ஒரு மனுஷனாக திருந்தி வாழ என் குடும்பத்தோட ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் திருந்தி வாழ்கிறோம், சட்டப்படி என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கன்னு தான் சொன்னார். அதை வந்து இந்த கவர்மெண்ட்டு வந்து நிராகரிப்பு. ஆனால் கொடுத்துருந்தால் அவங்களும் ரெண்டு குடும்பம், வீரப்பையா குடும்பமும் இந்த அளவுக்கு எதுவும் ஆயிருக்காது, நல்லா இருந்திருக்கும், பாதிப்பு இருந்திருக்காது. சேத்துக்குளியார் குடும்பமும் எந்த பாதிப்பும் இருந்திருக்காது, நல்லா இருந்திருக்கும். மக்களும் பொதுமக்களும் நிறைய பேர் இந்த அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவங்களாம் அவ எத்தனை ஆயிரம் பேர் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு சில பேர் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு தெரியாதவங்க எத்தனை பேர், எத்தனை பொதுமக்கள் இறந்துக்கிறாங்க இந்த அதிரடி படையினால்.